என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஆளுநர் RN Ravi தலித்துகளை பற்றி கரிசனமாக பேசுவதும் தலித்துகள் முதலமைச்சராக ஆக வேண்டும் என கூறுவதும் திட்டமிட்ட வலதுசாரி அரசியல் நாடகம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். சென்னை கோடம்பாக்கம் அம்பேத்கர் சமூக நலக்கூடத்தில் தோழர் எஸ். நடராஜன் படத்திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கலந்து கொண்டு நடராஜனின் உருவப்படத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆளுநர் RN Ravi மீண்டும் மீண்டும் ஒரு அரசியல்வாதியாகவே தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார் எனவும், தலித்களை பற்றி கரிசனமாக பேசுவதும் தமிழ்நாட்டில் தலித்கள் முதலமைச்சராக ஆக வேண்டும் என கூறுவதும் திட்டமிட்ட வலதுசாரி அரசியல் நாடகம் எனவும் அவர் குற்றம் சாட்டினார்.
ஆளுநர் RN Ravi அவர்கள் மீண்டும் மீண்டும் ஒரு அரசியல்வாதியாகவே தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார். ஆளுநர் என்கிற பொறுப்பை மறந்து அவர் பேசுவதும் செயல்படுவதும் நீடிக்கிறது. தலித்துகளை வலதுசாரிகளின் பக்கம் கவர்வதற்காக, குறிப்பாக RSS BJP தரப்பை நோக்கி ஈர்ப்பதற்காக அடிக்கடி அவர் தலித்துகளை பற்றியும் பேசுகிறார். தலித் ஒருவர் முதல்வராக வேண்டும் என்பது அப்பாவி தலித்துகளை வளைத்து போடுவதற்கான ஒரு சூது சூழ்ச்சி. இதில் ஒருபோதும் தமிழ்நாட்டை சார்ந்த தலித்துகள் ஏமாற மாட்டார்கள் என்பதை ஆளுநருக்கு தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். திடீரென்று சுவாமி சகஜானந்தாவுடைய நிகழ்வுகளில் பங்கேற்பதும், தலித்துகளை பற்றி கரிசனமாக பேசுவதும், தலித்துகள் முதல்வராக வேண்டும் என்பதும் ஒரு திட்டமிட்ட வலதுசாரி அரசியல் நாடகம் என்பதை விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்ட விரும்புகிறது.
சமூக நீதி பேசி
வேங்கைவயல் கிராமத்தில் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை எதிர்த்து அறவழியில் அந்த கிராமத்தை சார்ந்த மக்கள் போராடி வருகிறார்கள். அவர்களை சென்று சந்திப்பதற்கு காவல்துறை கெடுபிடி செய்வது அதிர்ச்சி அளிக்கிறது. காவல்துறை தன்னுடைய இந்த கெடுபிடி நடவடிக்கைகளை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். தமிழ்நாடு அரசுக்கும் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
சார், சமூக நீதி சமத்துவம்னு பேசி ஆதி திராவிடர்களை வந்து பிளவுபடுத்தி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு, தமிழகத்தில் பிளவுபடுத்தி வைத்திருக்கிறார்கள் ஆளுநர் பேசியிருக்கார்.
சமூக நீதி சமத்துவம் என்று பேசுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளுநர் அவர்களை தொடர்ந்து அம்பலப்படுத்தி வருவதனால் அவர் ஆதிதிராவிட மக்களிடமிருந்து விடுதலை சிறுத்தைகளை அந்நியப்படுத்த வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு இதை பேசுவதாக நான் கருதுகிறேன். அவருடைய முயற்சி பலிக்காது.
மேலும் பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளராக சீமான் செயல்படுகிறாரோ என்ற சந்தேகம் ஏற்படுகிறது என தெரிவித்த அவர், தமிழ் தேசியம் பேசும் சீமான் தமிழர்களுக்கு எதிராக செயல்படுவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார்.
அவர் பொருத்தமில்லாத ஒரு அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் இப்போது பெரியாரை எதிர்க்க வேண்டிய தேவை என்ன வந்தது? பெரியாரை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஒன்றும் புரியவில்லை. பாஜக ஆதரவாளர்களின் வாக்குகளை பெறுவதற்காக ஈரோடு கிழக்கு தொகுதியில் அவர்களின் வாக்குகளை பெறுவதற்காக அவர் இந்த உத்தியை கையாளுகிறாரா என்ற ஐயமும் எழுகிறது. தந்தை பெரியார் சனாதன எதிர்ப்பில் உறுதியாக இருந்தார். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பார்ப்பன ஆதிக்க எதிர்ப்பில் உறுதியாக இருந்தார். அவருடைய காலத்திலேயே, சமகாலத்திலேயே அவரை வீழ்த்துவதற்கு பார்ப்பன பனியா உயர்சாதி அமைப்புகள் மிக கடுமையாக அவரை விமர்சித்தார்கள், வீழ்த்த முயற்சித்தார்கள், முடியவில்லை. அவர்கள் தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே வேலையை இவர் செய்கிறார் என்றால் இவர் பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளரா என்ற கேள்வி எழுகிறது. அவர் செய்யும் அரசியல் அதிர்ச்சி அளிக்கிறது. யாருக்கு துணை போகிறார்? தமிழ் தேசியம் என்கிற பெயரால் தமிழர்களுக்கு எதிரான அரசியலை ஏன் செய்கிறார் என்கிற கேள்வி எழுகிறது.
டென்ஷன் திட்டம் ரத்து செய்யப்பட்டதற்கு தாங்கள் தான் காரணம்ட்டார்.
சார், தொடர்ந்து சீமான் அவர்கள் தாக்கி பேசுகிற விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பாக விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அவரை தாக்கி பேசுறதும், இப்பொழுது பெரியாரை தாக்கி பேசுறதும் அப்படின்னு இது எங்க எதன் வலியுறுத்துது?
இது ஒரு கவன ஈர்ப்புக்காக அதை அவர் கையாளுகிறார் என்றுதான் என்ன தோன்றுகிறதே தவிர அவர் கருத்தியல் அடிப்படையிலே எந்த விவாதத்தையும் வலுவாக வைக்கவில்லை.
தொடர்ந்து ஒருத்தரை தாக்கி பேசுறது.
தனிநபர் தாக்குதல்கள், தனி கட்சி மீதான கடுமையான விமர்சனங்கள் என்று அவருடைய அரசியல் ஒரு இனவாதத்தை நோக்கி பாசிச கூறுகளை கொண்டதாக பரிணாமம் பெற்று வருகிறது. அது அவருடைய எதிர்காலத்திற்கும் நல்லதல்ல என்பதை ஏற்கனவே நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். மீண்டும் அதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாநில கட்சியாக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததை கொண்டாடும் வகையில் அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது. திருமானூர் ஒன்றிய செயலாளர்கள் எசனை கண்ணன், சுள்ளங்குடி கண்ணன், திருமானூர் நகர செயலாளர் ஜெய் கணேஷ் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் அங்கனூர் சிவா தலைமை வகித்தார். இதில் திருமானூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்க வாக்களித்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. இதில் மண்டல செயலாளர் அன்பானது, மாநில துணை செயலாளர் கருப்புசாமி, அரியலூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் மருதவாணன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சுதாகர், மகளிரணி மாவட்ட செயலாளர் இந்திரா காந்தி, மகளிரணி திருமானூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரமா அன்பு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாநில கட்சியாக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததை கொண்டாடும் வகையில் மதுரை மாநகர வடக்கு மாவட்டம் கீழ்மதுரை முகாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தினமணி டாக்கி சந்திப்பில் கட்சி அங்கீகார வெற்றி விழா பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. 8வது பகுதி செயலாளர் ஐயாதுரை தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் மணியரசு, மாவட்ட துணை செயலாளர் ராம்குமார் பாண்டியன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் தாமரை வளவன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆரோக்கிய செல்வம், 6ஆம் பகுதி செயலாளர் ராசுகுட்டி, 45வது வட்ட செயலாளர் தவசி, மாநில அமைப்பு செயலாளர் எல்லாளன், மாநில துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில செயலாளர் சங்கத்தமிழன், மாநில செயலாளர் அகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
உறுதி செய்துள்ள அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமைகளையும் பாதுகாப்போம் என உறுதியேற்கிறோம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் சுவாமி சகஜானந்தாவின் 135வது பிறந்த நாள் விழா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிக விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவையொட்டி சிதம்பரம் நந்தனார் பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள சுவாமி சகஜானந்தா திருவுருவ சிலைக்கு கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தினார். முன்னதாக சிதம்பரம் வடக்கு மெயின் ரோட்டில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலையிலிருந்து 100க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக புறப்பட்டு மேல வீதி, தெற்கு வீதி ஆகிய வீதிகள் வழியாக பேரணியாக வந்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர்கள் அரங்க தமிழ்வழி, மணவாளன், முன்னாள் மாவட்ட செயலாளர் அறவாழி, சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன், மாநில நிர்வாகிகள் நர்சோனை, ஜவஹர், முகமது ஆயூப், குறிஞ்சி வளவன், நீதிவளவன், முருகானந்தன், செல்வி முருகன், சிதம்பரம் நகர செயலாளர் ஆதிமூலம், பாவணன், மாவட்ட அமைப்பாளர்கள் மின்னல் சிவராஜ், தெய்வநாயகன், சிதம்பரம் நகர பொருளாளர் ரத்னம், பரங்கிப்பேட்டை நகர செயலாளர் அண்ணாமலை, சிதம்பரம் நகர துணை செயலாளர் மாரிவளவன், ஒன்றிய செயலாளர்கள் கமல்ராஜ், ரஜினி, சந்தனகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை அருகே உள்ள இறையூர் வேங்கை வயல் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மனித கழிவுகள் கலக்கப்பட்ட விவகாரத்தில் அதே கிராமத்தைச் சேர்ந்த பட்டியலினத்தைச் சேர்ந்த 3 நபர்கள் மீது குற்றம் சுமத்தி சிபிசிஐடி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்தது. இந்த அறிக்கை வெளியானது முதல் இறையூர் கிராமத்தில் பட்டியலின மக்கள் சிபிசிஐடி விசாரணை தேவையில்லை என கூறி தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் பார்வேந்தன் தலைமையிலான வழக்கறிஞர் அணியினர் இறையூர் வேங்கை வயல் கிராமத்தில் உள்ள பட்டியலின மக்களை சந்தித்து ஆறுதல் கூற சென்றனர். அப்போது வெள்ளலூர் காவல் நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இறையூர் வேங்கை பயிர் பிரிவு சாலையில் காவல்துறையினர் பேரிகார்டுகளை அமைத்து அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் காவல்துறையினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணியினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தலித் மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பேரூராட்சி நிர்வாகம் இதுவரை பயன்படுத்தாததை கண்டித்தும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை, வருவாய்த்துறையை கண்டித்தும் தஞ்சை மாவட்டம் திருவையாறு அரியலூர் சாலையில் கஸ்தூரிபாய் நகரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் கஸ்தூரிபாய் நகர் மக்கள் குடியிருப்புகளை அரசு எக்காரணம் கொண்டும் அகற்றக்கூடாது, கஸ்தூரிபாய் நகர் மக்களுக்கு அடிப்படை வசதிகள் மற்றும் சாலை மற்றும் குடிநீர் போன்ற வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. வடக்கு ஒன்றிய செயலாளர் துரை பிரபு, மாவட்ட பொருளாளர் வேந்தன், விவசாய அணி தமிழ்வளவன், குணசேகர், ஒன்றிய செயலாளர்கள் அரசு வணங்காமுடி, இளங்கோ, ரமேஷ், பசுபதி வளவன், செந்தில் வளவன், அழகு அம்பிகாபதி, ஆனந்தபாபு, மகாமணி, போராட்டக்கள பொறுப்பாளர்கள் தென்னவன், சக்திவேல், கார்த்திக், ஜோதி, மகேஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆண்டு காலமாய் வாழ்ந்து வரும் திருவையாறு பேரூராட்சி சார்ந்த 2வது வார்டு மக்களான கஸ்தூரிபாய் நகர் மக்களான, அதாவது திருவையாறு டு அரியலூர் சாலையில் குடியிருக்கும் கஸ்தூரிபாய் நகர் மக்களை நெடுஞ்சாலைத்துறையும் சாலையை அகலப்படுத்தும் பணிக்காக நெடுஞ்சாலைத்துறையும் வருவாய்த்துறையும் சேர்ந்து கொண்டு, கூடுதலாக பேரூராட்சி நிர்வாகம் சேர்ந்து கொண்டு அவர்களை அப்புறப்படுத்த நினைக்கிறார்கள். அவர்கள் குடியிருப்புகளை இடுக்க நினைக்கிறார்கள். இதை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்டம் திருவையாறு வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டமும் தொடர் முழக்க ஆர்ப்பாட்டமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை நெடுஞ்சாலைத்துறையும் வருவாய்த்துறையும் அரசாங்கமும் உடனடியாக இந்த போக்கினை கைவிட வேண்டும். இது தலித் விரோத போக்காக நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். காரணம், மக்கள் குடியிருக்கும் எதிர்புறம் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை கடல் போல் நிலம் கிடக்கிறது. அவர்கள் அது எல்லாம் கோயில் நிலம். அந்த நிலத்தை எடுக்காமல் தலித்து மக்கள் குடியிருப்புகளை மட்டும் அப்புறப்படுத்த நினைக்கும் இந்த அரசாங்கத்தையும் நெடுஞ்சாலைத்துறையையும் அதற்கு துணை போகும் வருவாய்த்துறையையும் அதற்கு துணையாக இருக்கும் பேரூராட்சி நிர்வாகத்தையும் விடுதலை சிறுத்தைகளும் அந்த ஊர் கிராமத்தை சார்ந்த பொதுமக்களும் வன்மையாக கண்டிக்கின்றோம். தொடர் போராட்டம் நடைபெறும்.
மதுரை மாநகராட்சியில் 12 ஆண்டுகளுக்கு மேலாக டிபிசி டெங்கு ஒழிப்பு பணியாளராக 532 பேர் பணி செய்து வருகின்றனர். இந்நிலையில் தங்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளாக ஊதியம் உயர்த்தவில்லை என்று டெங்கு ஒழிப்பு பணியாளர்கள் குற்றம் சாட்டினர். எனவே தங்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு 500க்கும் மேற்பட்ட டிபிசி டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள் கையில் டெங்கு கொசு ஒழிப்பு மருந்து மற்றும் டார்ச் லைட் அடித்தபடி முழக்கங்களை எழுப்பியவாறு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் மாவட்ட அமைப்பாளர்கள் பால்பாண்டி, சூரிய பிரகாஷ், கணேசன், திருப்பதி, அழகுமலை, முத்து, ராம், பால்பாண்டி, சண்முகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி தர வேண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை செயலாளர் முத்து தலைமையில் மதுரை மாநகர தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார், மேலவாசல் மாரி, ராம்குமார், பாண்டியன், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் ரேவதி அழகர்சாமி, சிம்மக்கல் பகுதி செயலாளர் முருகன், காளீஸ்வரி ஆகியோர் மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவை சந்தித்து மனு அளித்தனர்.
எதுக்காண்டினா எங்களோட எங்கள் டார்ச் லைட் அடிக்கிறத வந்து எங்கள் கவனத்தை வந்து அவங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் டார்ச் லைட்டு அடித்து கலெக்டரிடம் வந்து எங்கள் டார்ச் லைட் அடித்து நாங்கள் கவனத்தை ஈர்க்கறக்காண்டி இந்த வேலை பார்க்குறோம். இந்த எங்க சம்பள உயர்வுக்காண்டி தான். நாங்கள் சம்பள உயர்வு வரணும், எங்க வாழ்வாதாரத்துக்கு கட்டுப்படி ஆக மாட்டேது எங்களோட சம்பளம், அதனால எங்க சம்பளம் உயரணும் அப்படின்னு சொல்லி எங்கள் டார்ச் லைட்டை அடிச்சு நாங்கள் எல்லாரும் காட்டுவோம்.
மதுரை மாநகராட்சியில் 100 வார்டுகளில் பணி செய்யும் டிபிசி டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள் அவர்களுக்கு மதுரை மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட ஆட்சியாளர் நிர்வாகமும் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளாக அவர்களுக்கு எந்தவித ஊதிய உயர்வை ஏற்றி தரவே இல்லை. இதை அறிந்து விடுதலை சிறுத்தை தொழிற்சங்கமான துப்புரவு மேம்பாட்டு இயக்கத்துக்கு தகவல் அறிந்து மாவட்ட செயலாளருடன் இன்று 530 டிபிசி பெண்களும் கலெக்டர் அலுவலகத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்து மாவட்ட ஆட்சியாளர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். இந்த மனுவை உடனடியாக மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கு அனுப்பி இவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்குகிறோம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஊதிய உயர்வு வழங்கவில்லை என்றால் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளருடன் கூடி மதுரை மாநகராட்சி அலுவலகத்தில் மிகப்பெரிய போராட்டம் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த ஆமேதனஹள்ளி கிராமத்தில் மாற்றுக் கட்சியினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இணையும் நிகழ்ச்சி ஒன்றிய செயலாளர் ரஜினி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆமேதனஹள்ளி கிராமத்தைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள் என 300க்கும் மேற்பட்டோர் திமுக, அதிமுக உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளிலிருந்து விலகி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை செயலாளர் ராஜகோபால், முன்னாள் மண்டல துணை செயலாளர் நந்தன், தொகுதி செயலாளர்கள் சக்தி, சுரேஷ் கலை, அருண், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் திருப்பதி, ஊர் கவுண்டர் சிவராஜ், மந்திரி கவுண்டர் தேவராஜ், ஒன்றிய செயலாளர் ஆதித்தமிழன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாட்டின் 76வது குடியரசு தினத்தையொட்டி நாகர்கோவில் வடசேரியில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு குமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அரசியலமைப்பு சட்ட உறுதிமொழி ஏற்றனர். இந்நிகழ்வில் கலைச்செல்வி, மேபல், தினிஷா, அம்பேத்வளவன், ஜான் அசுன், ராஜன், சசி, ராஜா சிங், சதீஷ், சகாய்தாஸ், விக்னேஷ், முருகேசன், நாஞ்சில் துரை, சுபின் வளவன், யாழ் சரண் உட்பட மாவட்ட, மாநில, ஒன்றிய, பேரூர், ஊராட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அரியலூர் சாலையில் கஸ்தூரிபாய் நகரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை, வருவாய்த்துறை, திருவையாறு பேரூராட்சியை கண்டித்து மாபெரும் தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்றது.
இந்த போராட்டத்தில் கஸ்தூரிபாய் நகர் மக்கள் குடியிருப்புகளை அரசு அகற்றக்கூடாது என்றும், கஸ்தூரிபாய் நகர் மக்களுக்கு அடிப்படை வசதிகள், சாலை மற்றும் குடிநீர் போன்ற வசதிகளை உடனே செய்து தர வேண்டும் என்றும், தலித் மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பேரூராட்சி நிர்வாகம் இதுவரை பயன்படுத்தாததை வன்மையாக கண்டிப்பது எனவும், குடியிருப்பு பகுதியின் அருகில் நிறைய வயல்வெளிகள் இருக்கும் நிலையில் வேண்டுமென்றே தலித் மக்களை அப்புறப்படுத்த முயலும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை, வருவாய்த்துறை, பேரூராட்சியை வன்மையாக கண்டிப்பது என தொடர் முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், விவசாய அணி தமிழ்வளவன், புறக்கோட்டை குணசேகர், ஒன்றிய செயலாளர்கள் அரசு வணங்காமுடி, இளங்கோ, ரமேஷ், பசுபதி வளவன், செந்தில் வளவன், அழகு அம்பிகாபதி, ஆனந்த் பாபு, மகாமணி, போராட்டக்கள பொறுப்பாளர்கள் தென்னவன், சக்திவேல், கார்த்திக், ஜோதி, மகேஸ்வரன், புனல், சேகர், தினேஷ், பழனி, தரமணி, சிவசக்தி, யோகானந்தன், முருகானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாட்டின் 76வது குடியரசு தினத்தையொட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை கல்லாவி சாலையில் தொடங்கி ரவுண்டானா வரையிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் குபேந்திரன் தலைமையில் அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி கல்லாவி சாலையில் தொடங்கி ஊத்தங்கரை ரவுண்டானா வரையிலும் நடைபெற்றது. இந்த பேரணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழை எடுத்துக் கூறியும், குடியுரிமை வாங்கிக் கொடுத்த நிகழ்வை எடுத்துக் கூறியும் முக்கிய வீதிகள் வழியாக நடைபயணம் மேற்கொண்டனர். பின்னர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகளை வழங்கினர். நாட்டின் 76வது குடியரசு தினத்தையொட்டி கரூர் கிழக்கு மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட பழைய ஜெயங்கொண்டம் பேரூராட்சியில் பூவம்பாடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பேரூர் செயலாளர் முருகேசன் தலைமையில் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டு உறுதிமொழி வாசிக்க அனைவரும் அரசியல் அமைப்பு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். இதில் விசிக கிளை நிர்வாகிகள் பிரசாந்த், மாரிமுத்து, விக்னேஷ், பிரகாஷ், சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாட்டின் 76வது குடியரசு தினத்தையொட்டி தருமபுரி மாவட்டம் அரூர் கச்சேரிமேட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அரசியலமைப்பு சட்ட முகப்புரையில் உள்ள கூறுகளை உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பெரிய தம்பி கேசவன், தீரன் தீர்த்தகிரி, சாந்தலிங்கம், சோலை ஆனந்தன், கோபி துரைவளவன், கந்தசாமி, விடுதலை வேலன், இளையராஜா, புனிதராஜ், இடிமின்னல் காவேரி, வசந்த், முருகன், ராம், சண்முகம், ராகுல், மருத்துவர் சதீஷ், சேகர், ஆதிமூலம், இளவரசன், சிவஞானம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாட்டின் 76வது குடியரசு தினத்தையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சக்தி ஆற்றலரசு அவர்களின் ஆலோசனையின்படி திருவெறும்பூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பெல் டாக்டர் அம்பேத்கர் தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் பெல் வளாகத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அரசமைப்பு சட்ட நூலின் முகப்புரையை வாசித்து உறுதிமொழியேற்றனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவெறும்பூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிறுத்தை குணா, பெல் டாக்டர் அல்ஃப் இன் பொதுச் செயலாளர் விசயபாலு ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் துவாக்குடி நகர்மன்ற உறுப்பினர் ரவிவர்மா, தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் பொன் இளங்கோ பாலகிருஷ்ணன், நகர துணை செயலாளர் முத்து, வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் அசோக் மேத்தா, முல்லைக்குடி முகாம் சேர்ந்த Albert, I Joseph, Richard, Balu, Aby, Dinakaran, Abhishek, Darwin, Ambedkar தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் முன்னாள் பொதுச் செயலாளர் பச்சைமால், பொருளாளர் கார்த்திகேயன், அமைப்பு செயலாளர் சிவக்குமார், துணைத் தலைவர் முத்து, துணை செயலாளர் சாமிதுரை, துணை செயலாளர் அன்புராஜ், செயற்குழு பொறுப்பாளர் கிரேன்ஸ் கார்த்திகேயன், செயற்குழு பொறுப்பாளர் ராமராஜன், பெல் LCS தொழிற்சங்க பொறுப்பாளர் வடிவேல், அம்பேத்கர் எம்ப்ளான்ஸ் யூனியன் பொருளாளர் ராஜேந்திரன், HEPF Ambedkar எம்ப்ளான்ஸ் யூனியன் முன்னாள் பொதுச் செயலாளர் பேரானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சுவாமி சகஜானந்தா பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் கடைவீதியில் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு காட்டுமன்னார்கோயில் ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நகர செயலாளர் நாகராஜன் தலைமையில் மாவட்ட செயலாளர் மணவாளன் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் சிறுகாட்டூர் ரவி, மோவூர்பதி, ஆனந்தமணி, மகேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாட்டின் 76வது குடியரசு தினத்தையொட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை எதிரில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து அரசமைப்பு சட்ட முகப்புரை உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு நடைபெற்றது. புதுச்சேரி மாநில முதன்மை செயலாளர் தேவபொழிலன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தொண்டரணி முதன்மை செயலாளர் பொதினிவளவன், அமைப்பு செயலாளர் அமுதவன், பொருளாளர் பாத தமிழ்மாறன், தலைமை நிலைய செயலாளர் செல்வநந்தன், தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் பெரு அரிமா தமிழன், கருத்தியல் பரப்பு மாநில செயலாளர் ஆதவன், தலைமை அலுவலக செயலாளர் எழில்மாறன் மற்றும் துணைநிலை அமைப்புகளின் மாநில செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பாதுகாப்போம் என உறுதியேற்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரால் இந்திய குடிமக்கள் அனைவரும்
உறுதியேற்போம். புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரால் ஒரு வாக்கு, ஒவ்வொரு வாக்கும்
உறுதியேற்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரால் மதங்களாக
சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் சுதந்திர உணர்வையும்
வளர்த்தெடுக்க உறுதியேற்போம். மதச்சார்பின்மை என்னும் கொள்கைக்கு ஊறு காத்து நிற்போம் என.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.